யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகத்தின்படி சில விஷயங்கள் நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை. கிரக அமர்வுகள் காரணமாக தான் பல தடைகள் போய்கிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரக இணைவுகள் ரொம்ப நல்லாவே உட்காந்துருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். ஃபஸ்ட்டு இப்போ ராசி பலனை பார்த்துடலாம். கடகராசிக்கு மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேதுவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும் பொழுது தைரியம் கூடுதலாகவே இருக்கும். நம்ம நினச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்ய முடியலன்னா கூட இப்போ வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த திறமையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சகோதர ஸ்தானம்னா உடன் பிறந்தவர்களோட அன்பு ஆதரவு எல்லாமே கண்டிப்பான முறையில் கிடைக்கும். கேது இருக்குது அப்படிங்கிறதுனால சில விஷயங்கள் தடையாக போய்கிட்டு இருக்கிறது அப்படின்னு இருந்தது இல்லையா, அதெல்லாம் குருவுடைய பார்வைப்பட்டு தைரியமும் கூடுதலாக இருக்கும். பல தடைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அடுத்து எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சனியோட அமர்வு இருக்குது. சனி எட்டாம் வீட்டில் இருந்ததுன்னா ஆயுளுக்கு ஏதாவது பாதிப்பாக இருக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் கிடையாது. ஆயுள் விருத்தி அடையும். அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயம், தொழில் காரகன் அங்கே உட்காந்துருக்கிற காரணத்தினால தொழில் விருத்தின்றது நிச்சயம் உண்டு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். 8 மணி நேரம் வேலை அப்படின்னு இருக்குன்னா நம்ம மட்டும் 10 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டைம் பார்த்து வேலை செய்ய முடியாது. நமக்கு லீவுன்ற விஷயமும் சரியாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ரொம்ப அழுத்துக்கிற மாதிரியாக ரொம்ப அலைச்சல் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். பெரிய சம்பளமானு பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மலான சம்பளமாக தான் இருக்கும். உழைப்பு அதிகமாக போட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்போம். ஸோ இது கடகராசிக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியுடைய தாக்கம் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அஷ்டம சனிக்கு உண்டான காரகத்துவம் உழைப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். அதே மாதிரி உடல் உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, சோம்பேறித்தனமாக இருக்கும். ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் டக்குன்னு படுத்து தூங்குற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். ஏன்னா அலுப்பாக இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால. மருத்துவ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரணமில்லாத மருத்துவ செலவுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு பாக்யஸ்தானத்தில் இருக்கிற காரணத்தினால நமக்கு வர வேண்டிய விஷயங்கள் அதிர்ஷ்டவசமாக கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். தந்தையால் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தையுடன் கொஞ்சம் கருத்து முரண்பாடு ஏற்படலாம். கொஞ்சம் அவர்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்குது. தந்தையோட சின்ன சின்ன பிரிவுகள் வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ராகுவுடைய அமர்வு ஒன்பதில் உட்காந்துருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பல விதமான விஷயங்களில் நமக்கு நன்மைகள் உண்டு. பாக்கியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய சொத்துக்கள், நமக்கு கடன்கள் வாங்கியிருக்காங்க, அவங்க திரும்ப கொடுக்கவே இல்லை, தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் அந்த சொத்துக்கள் திரும்பி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பாக பிரிவினைகள் சுமூகமாக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு, உங்களுக்கு ஒரு படி ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் உண்டு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து கொஞ்சம் ஆசைக்காரன். அந்த பேராசைக்காரன் அங்கே உட்காந்துருக்கிற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது கிரகத்துடைய காரகத்துவம்.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குரு ஆட்சி பெறக்கூடிய வீட்டில் இருக்கிறதுனால குருவாகவும் செயல்படும். கொஞ்சம் நியாயமாகவும் யோசிக்கும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆசை ஜாஸ்தியாக இருக்க மாதிரியும் யோசிக்கும். ஆக மொத்தம் பணத்து மேலே சின்ன மோகம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் செய்யும். 10ஆம் வீடு தொழில் மற்றும் கர்மஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாயுடைய அமர்வு இருக்குது. செவ்வாய் ஜீவனஸ்தானத்தில் உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நல்ல விதமான ஆலோசனைகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதுவும் செவ்வாய் ஆட்சி வீட்டில் உட்காந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள், நமக்கு வந்து இங்கே தலைமை பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அந்த சான்ஸும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உழைப்பு ஜாஸ்தியாக போட்டாலும் கூட நமக்கு மதிப்பு மரியாதை அப்படின்றது கொஞ்சம் உயர்ந்த இடத்துல தான் இருக்கும். உங்களை போல் இந்த வேலையை யாருமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெருமைப்படுத்தி பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கி தரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கனமான விஷயங்கள், அதாவது கனரக வாகனங்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய மிஷினரியாக இருக்கட்டும், இரும்பு சார்ந்த வேலைகள் செய்யக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல முயற்சிகள் இதில் வந்து பெருமைப்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பண ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் வந்து லிக்விட் கேஷ்ன்றது கையில் இல்லவே இல்லை, எப்பயுமே எம்டியாகவே இருக்குது, நம்ம நினைக்கும் போது பணமே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு பணம் புரளக்கூடிய ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 11ஆம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன், புதன் இந்த 4 கிரகங்களுமே இணைஞ்சு அமர்ந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆட்சியோடு உட்காந்துருக்கு. சுக்கிரன் ஆட்சியாக உட்காந்துருக்கு. இப்போ தான் குருவும் பயிற்சி அடைஞ்சு வந்திருக்கு. ஸோ இந்த கிரக இணைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இல்லாத பணப்புழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்குறோம், கடகடன்னு பிரித்து கொடுத்துரும், ஒன்றும் இல்லை, நமக்கான பணத்தை மட்டும் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது லாபஸ்தானத்தில் வந்து ராகு இருக்குது, இல்லை லாபஸ்தானத்தில் வந்து சூரியனுடைய அமர்வு இருக்குன்னா அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலமான ஒரு போக்கு தென்படும். அரசு விஷயங்கள் ஏதாவது தாமதமாக இருக்குன்னா அதெல்லாம் சட்டு சட்டுன்னு நடக்கும். அது மூலிமா நமக்கு வருமானங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே சமயத்தில் அரசு சார்ந்த வருமானங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை அரசு அலுவலர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டிய அரியர்ஸ் ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் உங்கள் கைக்கு வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். முன்னேறத்துக்கு உண்டான சான்ஸு, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்பள உயர்வுகள், இந்த மாதிரி விஷயங்களுக்காக காத்திருந்தவங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலைன்றது கண்டிப்பான முறையில் ஏற்படும். சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்றதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு கண்டிப்பான முறையில் உண்டு. வீடு வாங்குறது, நகை நட்டு வாங்குறது, இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பான முறையில் பிளான் பண்ண மாதிரி வாங்கலாம். குரு அங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய தைரியஸ்தானத்தை குரு வந்து பார்வையிடுறார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பிரமிப்பான நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்னு தள்ளி போட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் கையில் எடுத்து நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப தைரியமாக செயல்படுறதுக்குண்டான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், வெளியூர் பயணங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நுட்பமான அறிவு, அதுவும் குருவும் புதனும் இணைஞ்சிருக்கு. நுட்பமான அறிவு அப்படின்னு உங்கள் அறிவுக்கு சார்ந்த விஷயங்களில் பெருமை அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அது இல்லாமல் நார்மலாகவே கடகராசிக்காரங்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப கூடுதலாகவே இருக்கும். இதில் புதனும் குருவும் சேர்ந்துருக்கு அப்படின்னும் பொழுது இன்னும் அறிவாற்றல் அதிகமாக இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேல் படிப்புக்காக காத்திருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் வெளிநாட்டுக்கு போகணுன்னு பிளான் பண்ணவங்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்காகவாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து நம்ம படிக்கிறதுக்காகவாது இருக்கட்டும், எதற்காக பிளான் பண்ணாலும் உங்களுடைய பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கிரக இணைவுகள் இருக்குது. இந்த மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள். கோவிலில் வந்து பைரவன் தனி சன்னதியே இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிங்கன்னா இந்த மாதம் ரொம்ப செழிப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இது உங்களுடைய தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி பண வரவுகளை ஈர்த்து கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடக ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மிதுன ராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.